PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நவரச நாயகன் கார்த்திக் நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்களில் டாப் 12 திரைப்படங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நிறைய திரைப்படங்கள் இவரோட திரைப்படங்கள் சூப்பரான திரைப்படங்களாக இருக்குது. ஒரு டாப் 12 திரைப்படங்களை நான் எடுத்திருக்கிறேன். என்னென்ன திரைப்படங்கள் டாப் 1ல் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். டாப் 12ல் இருக்க பார்க்க போகிற திரைப்படம் தான் பூவரசன். இந்த திரைப்படம் 1996 கோகுலகிருஷ்ணன் இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் இந்த திரைப்படத்தில் நவரச நாயகன் கார்த்திக், நச்சனா பான்சிரி என்ற ஒரு நடிகை, இவங்க தான் ஹீரோயினாக நடிச்சிருப்பாங்க. கவுண்டமணி மற்றும் விஜயகுமார், சுஜாதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். நவரச நாயகனை வந்து குழியில் வச்சு மூடி அவர் அதை உடச்சிட்டு வெளியே வருவார். தன்னோட தத்து பிள்ளைன்னு நினச்சிப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா சுஜாதாவோட பொண்ணு தான் கிளைமேக்ஸ்னு. படம் சூப்பராக இருக்கும். படம் வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. திரையரங்கில் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படம் பூவரசன் திரைப்படம். அதனைத் தொடர்ந்து 11வது இடத்துல பார்க்க போகிற திரைப்படம் தான் பாண்டிய நாட்டு தங்கம். இந்த திரைப்படம் 1989 டி கஜேந்திரன் இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் இந்த திரைப்படத்தில் நவரசநாயகன் கார்த்திக், நிரோசா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. நவரசநாயகன் அவர்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் மாதிரி இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார், போலீஸ் கதாபாத்திரம் போல். சூப்பரான ஒரு திரைப்படம் பாண்டிய நாட்டு தங்கம். அதிலிருந்து நிறைய கடத்தல் அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காண்டி அந்த ஊருக்கு வருவார். நிரோசாவை லவ் பண்ணி திருமணம் பண்ணுவார். அதான் படத்தோட கதை. படம் சூப்பரான ஒரு திரைப்படம். வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு திரைப்படமாக அமைந்தது. அடுத்தது கோகுலத்து சீதை திரைப்படம் 1996 அகத்தியன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நவரச நாயகன் கார்த்திக் மற்றும் சுவலட்சுமி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு குடும்ப திரைப்படம். நவரச நாயகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தில் ஒரு கரடுமுரடாக நடிச்சிருந்தாலும் படத்தோட கதை ஒரு குடும்ப கடமாக இருக்கும். படத்தில் அந்த கோகுலத்தில் சீதை என்கிற அளவுக்கு அந்த பாடலும் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. படமும் திரையரங்கில் 100 நாள் ஓடி சக்கப்போடு போட்டு வசூலையும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக கோகுலத்து சீதை திரைப்படம் வந்தது. நவரசநாயகன் காம்போல பார்த்தீங்கன்னா சுவலட்சுமி அவங்களோட நடிப்பு இந்த திரைப்படத்தில் வெளிக்கிட்டிருப்பாங்க. கரண் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. மணிவண்ணன் போன்ற பல நடிகர்கள் நடித்திருந்தாலும் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக கோகுலத்தில் சீதை திரைப்படம் அமைந்தது. 9வது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் சின்ன கண்ணம்மா. 1993ஆம் ஆண்டு ஆர் ரகு இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் இந்த திரைப்படத்தில் நவரசநாயகன் கார்த்திக் மற்றும் கௌதமி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கௌதமி அவங்க இறந்துருவாங்க. ஃப்ளாஷ்பேக் ஒரு ஒரு விஷயமா காட்டும் போது பார்த்தீங்கன்னா படத்தோட கதைகள் சுவாரஸ்யமாக இருக்கும். அப்பா பிள்ளைக்கு நடக்கிற ஒரு கதையை சம்பவமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் சின்ன கண்ணம்மா என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கிளைமேக்ஸில் பார்க்கும்போது அப்பா என்னை பார்த்தா மறைஞ்சுப்பாங்க அந்த ஒரு சீன் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா எல்லோரோட கண்ணிலையும் அப்படியே நீர் வரும். அந்த அளவுக்கு ஒரு திரைப்படம் அந்த திரைப்படம் சின்ன கண்ணம்மா. எந்த வாழ்க்கையில் அந்த பாடல் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்து அப்பாவை பெற்ற பிள்ளைக்கு தான் அருமைங்கிற மாதிரி அந்த திரைப்படத்தோட பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். சின்ன கண்ணம்மா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. 100 நாள் திரையரங்கில் ஓடி ஒரு வெற்றி திரைப்படம் தான்.
எட்டாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் பொன்னுமணி. இந்த திரைப்படம் 1993ஆம் ஆண்டு RV Udhayakumar இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் சௌந்தர்யா மற்றும் நவரச நாயகன் கார்த்திக் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே சூப்பரான ஒரு பாட்டுங்க. ஒரு தாய்மாமா உறவு எப்படி இருக்குமோ அதுபோல் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பொன்னுமணி திரைப்படத்தில் நவரச நாயகன் கலக்கலான ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சிவகுமார் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வேற வில்லன் கெடுத்துருவாங்க. அந்த குழந்தையை இவர் தான் வளர்த்து கடைசி வரைக்கும் சௌந்தர்யா தன்னோட கூடயே வச்சிருப்பாரு. சிட்டியில் படிச்சுட்டு வந்த ஒரு பொண்ணு மென்டலாட்டி இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் கிளைமேக்ஸ் வரைக்கும் இந்த திரைப்படத்தில் கதைகளும் என்பது சூப்பராக விறுவிறுப்பாகவும் பாடலும் அமைதியாக அமைந்த 100 நாள் திரையரங்கில் ஓடி சக்கப்போடு போட்ட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான். இந்த மாதிரி ஒரு திரைப்படம் அமையாது. நவரச நாயகன் ஒரு கலக்கலான ஒரு திரைப்படம் தான் பொன்னுமணி. வேற லெவலில் ஒரு ஹிட்டுங்க. ஏழாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் வருஷம் 16 1989 பாசில் இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் நவரசநாயகன் கார்த்திக், குஷ்பு மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு திரைப்படம். வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட். திரையரங்கில் 100 நாள் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் சரி வசூலையும் ஒரு சக்கப்போடு போட்ட ஒரு சூப்பர் திரைப்படம். காதலை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் லவ் ஸ்டோரியில் ஒரு சிறப்பான திரைப்படம் என்பது இந்த திரைப்படம் தான். வருஷம் 16 என்கிற அளவுக்கு அன்றைய காலகட்டத்தில் இருக்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பழைய ஆளுகளுக்கும் அந்த திரைப்படம் தெரியும். மிகவும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். ஆறாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் கோபுர வாசலிலே. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் 1991 பிரியதர்சன இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் பானுப்பிரியா, நவரச நாயகன் கார்த்திக் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. கோபுர வாசலிலே இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கு ரசிகர் மற்றும் சூப்பரான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்தில் பாடலும் சரி சூப்பராக அமைஞ்சிருக்கும். படமும் வேற லெவலில் ஒரு இருக்கும். மீச இல்லாமல் ஒரு சீனில் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் 100 நாள் ஓடிது. அஞ்சாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் உள்ளத்தை அள்ளித்தா. இந்த திரைப்படம் 1996ஆம் ஆண்டு சுந்தர் சி இயக்கத்தில் வெளிவந்து ரம்பா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் 225 நாள் ஓடி சக்கப்போடு போட்டது. சூப்பரான ஒரு குதூகலமான ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். பாடலும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படம். சுந்தர் சி திரைப்படத்தை படமே ஒரு கலக்கலான ஒரு திரைப்படமாக தான் அமையும். அதுபோல் இந்த திரைப்படத்தை மாதிரி நவரச நாயகன் அவர்களுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட். திரையரங்கில் அதிக நாட்கள் ஓடிய திரைப்படங்கள் இது வந்து உள்ளத்தை அள்ளித்தா திரைப்படம் தான் நம்ம சொல்லலாம். நவரச நாயகன் அவர்களுக்கு கிட்டத்தட்ட 250 நாளுக்கு மேலே திரையரங்கில் ஓடி சூப்பரான ஒரு சில்வர் ஜூப்ளின்னு கொண்டாடிய மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. நான்காவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் 1998 விக்ரமன் இயக்கத்தில் வெளிவந்தது. ரோஜா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. தலா அஜித்குமார் அவர்கள் சிறப்பு தோற்றத்தில் நடிச்சிருப்பார். எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் வந்த இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பாடலும் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. திரையரங்கில் சக்க போடு போட்டுச்சு. கிட்டத்தட்ட 175 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு வசூல் கொடுத்தது. படமும் வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு மாசான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது.
மூணாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் கிழக்கு வாசல். 1990ஆம் ஆண்டு ஆர் உதயகுமார் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் நவரச நாயகன் மற்றும் குஷ்பு, ரேவதி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. கிழக்கு வாசல் திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். படத்தோட பாடலும் சரி, படமும் கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒரு விறுவிறுப்பாக நடிச்சிருப்பார். நவரச நாயகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திக்கி திக்கி பேசியிருந்தாலும் அந்த படத்தில் பொறுத்த வரைக்கும் அவரோட குரல் மையமாக சூப்பராக அவரோட நடிப்பே வேற லெவலில் இந்த திரைப்படத்தில் கொடுத்துருப்பாங்க. பாடல் அனைத்துமே இந்த திரைப்படத்தில் வெற்றியாக தான் அமைந்தது. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்து பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூல் கொடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம் கிழக்கு. இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் அலைகள் ஓய்வதில்லை. 1981இல் வெளிவந்த திரைப்படம் தான். பாரதிராஜா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் நவரச நாயகன் கார்த்திக், ராதா முதல் முதலில் நடித்த இருவருமே இணைந்து நடித்த திரைப்படம் இந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படமே மிக பிரம்மாண்டமாக 200 நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய வெற்றி. பாடலும் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. தியாகராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தில் வில்லனாக நடிச்சிருப்பார். படம் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி அலைகள் ஓய்வதில்லை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் எடுக்கப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு காதல் திரைப்படம். இந்து கிறிஸ்டினுக்குள்ள லவ் வந்தால் எப்படி இருக்கும், பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த இடங்களை பொறுத்த வரைக்கும் இது நிறைய நடைபெறும். அதை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அன்றைய காலகட்டத்தில் 81இல் சூப்பரான ஒரு வெற்றியை கொடுத்தது. நல்ல ஒரு கலெக்ஷனையும் கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக அலைகள் ஓய்வதில்லை திரைப்படம் நவரச நாயகன் கார்த்திக் அவர்களுக்கு முதல் திரைப்படமே ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. முதல் இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் அமரன். 1992இல் கே ராஜேஸ்வர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் நவரச நாயகன் கார்த்திக் மற்றும் இந்த திரைப்படத்தில் பானுப்பிரியா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு அதிரடியான திரைப்படம். வெத்தலை போட்டு சோக்குலன குத்திரம்பாரு மூக்குலன பாடல் சூப்பராக அமைஞ்சிருக்கும். படமும் ஒரு ஆக்ஷன் கலந்த அமரன் என்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். நவரச நாயகன் இந்த கதைகளத்தில் நடிச்சிருப்பார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவரோட ராஜ்யம் ஒரு ரங்கராஜ்யம் போல தான் இந்த திரைப்படத்தில் ஒரு ஆக்ஷன் கலந்த அமரண்டா நான் இருக்கண்டா அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு வசனமும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நான் யாருன்னு தெரியுதா அந்த அளவுக்கு ஒரு குரலை கேட்டதும் அடிதிடியாக இருக்கும். அப்படி ஒரு சூப்பர் திரைப்படம் தான். அதனால தான் இந்த திரைப்படத்தை முதல் இடத்துல கொடுத்துருக்கேன். எத்தனையோ திரைப்படங்கள் சில்வர் ஜூப்ளி கொடுத்திருந்தாலும் அமரன் திரைப்படத்திற்கு ஈடாக இணையாவது. அப்படி ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்த திரைப்படம் தான் அமரன். மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் முதலிடத்தில் கொடுத்துருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நவரச நாயகன் கார்த்திக் நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்களை டாப் 12 திரைப்படங்கள் தான் நம்ம கிட்டத்தட்ட பார்த்தோம். கிட்டத்தட்ட உங்களுக்கு பிடிச்ச டாப் 10 திரைப்படங்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அமரன் திரைப்படம் தான் நான் டாப் 10ல் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். இதே மாதிரி மற்ற வீடியோவிலையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நவரச நாயகன் கார்த்திக் நடிப்பில் வெற்றி தோல்வி திரைப்படங்களை பார்த்தோம். டாப்.